அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஸைத் இப்னு ஹாலித் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அவர்கள் எப்பொழுதும் மஸ்ஜிதுக்கு தொழுகைக்காக செல்லும் பொழுது அவருடைய காதில், அதாவது ஒரு எழுத்தாளர் அவருடைய எழுதுகோலை காதுக்கு மேலால் வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்தில் மிஸ்வாக்கை அந்த நபித்தோழர் அவருடைய காதில் வைத்திருப்பார். எப்பொழுதும் எந்த தொழுகையும் அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள் மிஸ்வாக் செய்யாமல் என்று முஸ்னத் அஹ்மத், சுனனு திர்மிதி போன்ற கிதாபில் பதியப்பட்டிருக்கிறது. அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஸைத் இப்னு ஹாலித் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நான் கண்டேன், மஸ்ஜிதுக்குள்ளால் அமர்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அவருடைய காதில் மிஸ்வாக் இருந்தது. எப்பொழுது தொழுகைக்காக எழுந்து நிற்பாரோ அப்பொழுது மிஸ்வாக் செய்து கொள்வார்கள் என்று அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே சங்கையானவர்களே, மிஸ்வாக் எனும் இந்த சுன்னத் ஆக முக்கியமான பெருமதியான ஒரு சுன்னாவாக இருக்கிறது. இன்னும் ஏராளமாக சிறப்புகள் ஹதீசுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்துக்கு கஷ்டம் என்று நான் கருதவில்லை என்று இருந்தால் எம்முடைய உம்மத்துக்கு மிஸ்வாக்கை நான் ஃபர்தாக ஆக்கியிருப்பேன் என்று சொல்லக்கூடிய ஹதீஸுக்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லும் பொழுது மிஸ்வாக்குடைய இந்த அமல், இந்த சுன்னத்துக்கு கூலி சுன்னத்துடைய கூலி என்று சொல்வதை விடவும் ஃபர்துடைய கூலிக்கு நெருக்கமாக இருக்கிறது என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். ஆகவே சங்கையானவர்களே, இப்படிப்பட்ட உயர்ந்த சுன்னாவை, இப்படிப்பட்ட உயர்ந்த அமலை எம்முடைய வாழ்நாளில் நாம் மிஸ் பண்ணுவது, தவற விடுவது இதை போன்று ஒரு துருப்பாக்கியம் கிடையாது. ஆகவே எம்முடைய எல்லா நேரங்களிலும் எல்லா அமல்களிலும், குறிப்பாக உதுவுடைய நேரத்தில், தொழுகையுடைய நேரத்தில், குர்ஆனுடைய நேரத்தில், ஹதீஸுகளை வாசிக்கக்கூடிய நேரத்தில், வீட்டுக்குள்ளால் செல்லும் பொழுது, வீட்டிலிருந்து வெளியாகும் பொழுது, தூக்கத்திலிருந்து எழுந்த பொழுது, இன்னும் அதிகமான இடங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த மிஸ்வாக் எனும் சுன்னத்தை எம்முடைய வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.